ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருமணிக்கூட திருமணிக்கூடம் அப்படிங்கிற திவதேச பாசுரம். இது திருநாங்கூர் க்ஷேத்திரம். பாசுரம் எப்படி இருக்குது? தூம்புடைப்பனை கைவேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழு நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தூம்புடை பனை கைவேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழு நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தூம்புடை பனைக்கை வேழம், தூம்புடைனா துளை உள்ள பனைமரம் போன்ற கையுடைய வேழம் யானை. இது கஜேந்திரனை சொல்கிறார். அதனுடைய துயர்கெடுத்தருளி அர்த்தமாகுது உங்களுக்கு. தூம்புடை பனை கை வேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை. மண்ணு காம்புடை, காம்புடைன்னு அவன் சொல்கிறான், மூங்கில சொல்கிறான். மண்ணுன்னா நெருக்கமாக இருக்கிற மூங்கில்கள் மலர்ந்திருக்கிற கோவர்தனகிரி குன்றமேந்தி கோவர்தனம் என்கிற அந்த மலையை ஏந்தி கடுமழை காத்த எந்தை திருமணிக்கூடத்தானே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த திருமணிக்கூடம் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன் வறண்ட பூம்புனல் பொன்னி எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. காவிரி அவ்வளோ அழகாக டிஸ்கிரைப் பண்ணுறார். அது பூவெல்லாம் அடிச்சுன்னு வருதான் அந்த நீர். அதனால் பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து ஊருக்குள்ளெல்லாம் பூந்துருத்தது. பொன் வறண்ட, வறண்டாங்கன்னா ப வல்லினரா இல்லை கவனிச்சவங்க. பொன் வறண்ட அப்படின்னா பொன் தங்கத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது, தங்கத்தை வந்து சேர்க்கிறதுங்கிறதுக்கு பொன் வறண்ட. அதாவது பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து முழுவதுமாக ஊரில் புகுந்து தங்கத்தை கொண்டு சேர்க்கிற எங்கும் தேம்பொழில் கமழு நாங்கூர் எல்லா திக்குகளிலும் எல்லா திசைகளிலும் தேன்மிக்க சோலை வாசனையுடன் கூடிய தேன்மிக்க சோலையினுடைய வாசனையை கவிழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தம் உங்களுக்கு புரியுறது. கஜேந்திரனை காப்பாற்றிய அந்த பெருமானும் கஜேந்திரனின் துயர்கெடுத்த அந்த பெருமானும் குன்றமேந்தி கடுமழை காத்த அந்த எந்தையும் தான் திருமணிக்கூடத்தானே. அந்த திருமணிக்கூடத்தான் திருமணிக்கூடம்ங்கிற அந்த திவ்ய தேசம் இப்படி இருக்குன்னு நடுவில் சொல்கிறேன். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? பாசுரம் படிச்சுடலாமா? தூம்புடை பனை கை வேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழு நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.